ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சிசிடிவியை பற்றி A to Z அதோட டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிசிடிவினா என்ன அப்படின்னா, அதோட அப்ரிவியேஷன் பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டு சர்க்கியூட் டெலிவிஷன் அப்படின்றது தான் இதோடைய ஃபுல் ஃபார்ம். சரி, இது எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஜென்ரலாக எதுக்கு மோஸ்ட்லி எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா செக்யூரிட்டி பர்பஸ் தான். ப்ளஸ் சர்வைலன்ஸ், அப்புறம் வந்து தெஃப்ட், திருட்டு போனதை கண்டுபிடிக்கிறதுக்கு, ஏதாவது எவிடன்ஸ்க்காக, அப்புறம் வந்து நம்ம மொபைல்லேருந்து ரிமோட் மூலியமாக அங்கே என்ன நடக்குதுன்னு செக் பண்ணி பார்க்குறதுக்கு, அப்புறம் டிராஃபிக்கில் யூஸ் பண்ணுவாங்க, அப்புறம் க்ரௌடான ஏரியாவில் யூஸ் பண்ணுவாங்க, அப்புறம் இண்டஸ்ட்ரியலோடைய சேஃப்டிக்காக யூஸ் பண்ணுறாங்க. சரி, Cctv அப்படின்னா அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அதோடைய காம்போனன்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிசிடிவிக்கு மெயினாக அந்த செட்டப் ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்ன வேணும்னா கேமரா வேணும். அந்த கேமரா பார்த்திங்கன்னா என்னென்ன டைப் இருக்குது அப்படின்னா, தூம் கேமரா சொல்லுவோம், புல்லட் கேமரா சொல்லுவோம், பிடிசெட் கேமரா சொல்லுவோம், அப்புறம் ஐபி கேமரான்னு ஒன்று இருக்குது, அனலாக் கேமரா இருக்குது, ஐஆர் கேமரான்னு ஒன்று இருக்குது, அப்புறம் வைஃபை கேமரான்னு இருக்குது. இந்த தூம் கேமரா அப்படின்றது வேறு ஒன்றும் கிடையாது, இன்டோர், அதாவது இப்போ ஒரு ஆஃபீஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஆஃபீஸோட இன்சைடில் வச்சுருப்பாங்கல்ல, அதுதான் தூம் கேமரா. புல்லட் கேமரா அப்படின்றது என்னென்னா அவுட்டோரில், இப்போ ரிசப்ஷனுக்கு வெளியே வந்து வெளியே ரிசப்ஷனில் வச்சுருப்பாங்களா, அது வந்து அவுட்டோர் கேமரா. பிடிசெட் கேமரா அப்படின்றது என்னென்னா அது வந்து ஆஃபீஸ்க்கும் வெளியே, அதாவது ரோடை கவர் பண்ணி அங்கே என்ன நடக்குதுன்றதை செக் பண்ணுறது, ஜூம் பண்ணி பார்க்குறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஐபி கேமரா அப்படின்றது என்னென்னா அது வந்து இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி, அது எதுக்கு யூஸ் பண்ணால் நல்ல ஒரு கிளாரிட்டியாக இருக்கும். பட் இந்த ஐபி கேமரா வந்து லேன் வழியாக ஒர்க் ஆகும், கேபிள்ஸ் வழியாக ஒர்க் ஆகாது, கோஆக்சல் கேபிள் வழியாக ஒர்க் ஆகாது, லேன் கேபிள்ஸ் மூலியமாக அது ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் அனலாக் கேமரா, இது வந்து பழைய டெக்னாலஜி. இதுதான் வந்து நான் சொன்ன அந்த கோஆக்சல் பேஸில் பண்ணுறது. இப்போ யாரும் அனலாக் மோஸ்ட்லி யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து நைட்டு, நமக்கு நைட்டு விஷனில் நைட்டு வந்து இந்த ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும், லேசர் லைட் மாதிரி ரெட் கலரில் எரியும். ஸோ அதான் அது பேர் ஐஆர் கேமரான்னு சொல்லுவாங்க. அப்புறம் வைஃபை கேமரா, இந்த கேமரா வந்து பார்த்திங்கன்னா வீடியோவுக்கு வந்து கேபிள்ஸ்லாம் வராது, பட் பவர் மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வைஃபை கேமரான்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கேமரா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மெகா பிக்சல் தேவை இல்லையா? ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மெகா பிக்சல் இருக்குது. இப்போ அந்த மெகா பிக்சல் பார்த்துக்கிட்டோம்னா 2 மெகா பிக்சல் இருக்குது, 4 மெகா பிக்சல் இருக்குது, 5 மெகா பிக்சல் இருக்குது, 8 மெகா பிக்சல் இருக்குது அண்ட் எக்ஸட்ரா நிறையா இருக்குது. இதோட ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா 1080 பிக்சல், அப்புறம் 4 மெகா பிக்சல், 4K, இப்போல்லாம் 8K வரையும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஐஆர் ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஐஆர்னால் என்னென்னா அதோடைய ரேஞ்ச், நம்மளோட டிஸ்டன்ஸ் 10 மீட்டர், 20 மீட்டர், 30 மீட்டர் இந்த மாதிரி டிஸ்டன்ஸில் இருக்குது. அப்புறம் வந்து லென்ஸ் டைப்புன்னு பார்த்தோம்னா ஃபிக்ஸ்டுன்னு இருக்குது, வரிஃபோக்கல் அப்படின்ற ஒரு டைப்பில் இருக்குது. சரி, ஓகே. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது இது எப்படி ரெக்கார்ட் ஆகும் அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்ப்போம். ஜென்ரலாகவே அது ரெக்கார்ட் ஆகுறதுக்கு நமக்கு என்ன தேவைப்படுதுன்னா, டிவிஆர் அப்படின்னு ஒரு டிவைஸ் வேணும். அந்த டிவைஸ் எதுக்கு அப்படின்னா, வெளியே நடக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் ஸ்டோர் ஆகுறதுக்கு ஒரு பிளேஸ் வேணும் இல்லையா? அதுதான் அந்த டிவிஆர், டிஜிட்டல் வீடியோ ரெக்கார்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த டிவிஆர் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து ஒரு பழைய டெக்னாலஜி, அதாவது அனலாக் கேமராவுக்கு யூஸ் பண்ணுற ஒரு டெக்னாலஜி. ஆஸ் யூஸ்வல் இது கோஆக்சல் கேபிள் வழியாக யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ரேட்டுன்னு பார்த்தோம்னா வந்து ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். பிஎன்சி போர்ட் வழியாக ஒர்க் ஆகும். இப்போ லேட்டஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா என்விஆர், அதாவது நெட்வொர்க் வீடியோ ரெக்கார்டர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த என்விஆர் பார்த்திங்கன்னா ஐபி கேமரா, இது வந்து நம்ம ஆஃபீஸ்லலாம் ஐபி கேமரா யூஸ் பண்ணுறோம்ல, ஸோ அந்த ஸ்டோரேஜ் பூரா ரெக்கார்ட் ஆகுற இடம் தான் இந்த என்விஆர் லேட்டஸ்ட் டெக்னாலஜியாக. இது ஐபி கேமராக்காக யூஸ் பண்ணுறாங்க. இந்த கேபிள் வந்து லேண்ட் கேபிள் வழியாக யூஸ் ஆகுது, அதாவது RJ45. Clarity சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பிஓஇ சப்போர்ட் பண்ணும். ஓகேவா? அடுத்து வந்து ஸ்டோரேஜ் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ எல்லா நம்ம பதிவு பண்ணுற எல்லா சிசிடிவியோட ரெக்கார்ட்ஸும் ஸ்டோர் ஆகுறதுக்கு ஒரு ஸ்டோரேஜ் தேவை இல்லையா? அந்த ஸ்டோரேஜ் எங்கே ஸ்டோர் ஆகும்? ஒரு ஹார்ட் டிஸ்கில் ஸ்டோர் ஆகும். அந்த ஹார்ட் டிஸ்கினோட சைஸ்ன்னு பார்த்தோம்னா 1 TB, 2 TB, 4 TB, 6 TB இருக்குது. இப்போ சர்வைலன்ஸுக்காக ஹார்ட் டிஸ்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா 24/7 ஒர்க்குக்காக அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. மாடல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா சிகேட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நிறையா ஹார்ட் டிஸ்க் கம்பெனிஸ்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இப்போ கால்குலேஷன் பார்த்தோம்னா, இப்போ 1000 மெகா 1080 பிக்சல்னால் 10லேருந்து 12 ஜிபி ஒரு டே ஒன்றுக்கு வந்து ரெக்கார்ட் ஆகும்.
அதுவே வந்து ஒரு 8 கேமராக்கு அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து 80 ஜிபிலேருந்து 100 ஜிபி வரைய நமக்கு அதனுடைய இது பிடிக்கும், ஸ்டோரேஜ் ஆகும். சரி, ஓகே. பவர் சப்ளை பற்றி பார்த்தோம்னா, ஜென்ரலாக வந்து எல்லா கேமராவுக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு பவர் வேணும் இல்லையா? ஸோ அந்த சிலது எஸ்எம்பிஎஸ் வழியாக ஒர்க் பண்ணும். அதாவது இந்த அனலாக் கேமராலாம் பார்த்தீங்கன்னா எஸ்எம்பிஎஸ் வழியாக தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் அடாப்டர் வந்து பார்த்திங்கன்னா 12 வோல்டேஜ் அடாப்டர் யூஸ் பண்ணுவாங்க. இண்டிவிஜுவல் கேமராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12 வோல்டேஜ் அடாப்டரு. இப்போ பிஓஇ சுவிட்ச் இருக்குல்ல, அந்த பிஓஇ சுவிட்செல்லாம் பார்த்திங்கன்னா ஐபி கேமரா வழியாக power plus data in single கேபிளில் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கேபிள்ஸ்ன்னு பார்த்தோம்னா அனலாக் கேபிள்ஸ் இருக்குது, அப்புறம் ஐபி கேமராவுக்கு இருக்குது. அனலாக் கேபிள்ஸ்னால் கோஎக்சல் கேபிள் யூஸ் பண்ணுவாங்க. கோஎக்சல் கேபிள்னால் RG59, RG6 அப்படின்ற வெர்ஷன் யூஸ் பண்ணுவாங்க. பவருக்கு வந்து டிசி கேபிள் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஐபி கேமராவுக்கு தெரியும், அஸ் யூஷுவல் நெட்ஒர்க்னால RJ45, அப்புறம் வந்து அதாவது Cat 6, Cat 5 இந்த வெர்ஷன் கேபிள்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. சரி, ஓகே. இந்த CCTV எப்படி ஒர்க் பண்ணுறதுனா, ஒரு அனலாக் கேமரா எப்படி ஒர்க் பண்ணோம்னா, யூஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா, அந்த கேமரா வந்து என்ன கேபிள் கனெக்ட் ஆகிருக்கும்னா கோஆக்சல் கேபிள் கனெக்ட் ஆகிருக்கும். அந்த கேபிள் எங்கே கனெக்ட் ஆகிருக்கும்னா டிவிஆரில் கனெக்ட் ஆகிருக்கும். அந்த டிவிஆருக்குள்ளே என்ன இருக்கும்னா ஹார்ட் டிஸ்க் இருக்கும். அந்த ஹார்ட் டிஸ்க்குள்ளே என்ன இருக்குன்னா டேட்டா இருக்கும். ஸோ இதான் கான்செப்ட். இதுவே வந்து ஒரு ஐபி, அதாவது லேட்டஸ்ட் டெக்னாலஜியாக இருக்குல்ல ஐபி கேமரா, அது எப்படி இருக்கும்னா ஃப்ளோரில் ஐபி கேமரா மாட்டியிருப்பாங்க. அந்த ஐபி கேமரா என்ன மாட்டியிருக்குன்னா ஒரு லேன் கேபிள் வழியாக மாட்டியிருக்கும். அந்த லேன் கேபிள் எங்கே வந்து கனெக்ட் ஆகிருக்குன்னா பிஓஇ சுவிட்சில் கனெக்ட் ஆகிருக்கும். சர்வர் ரூமில் இருக்கக்கூடிய பிஓஇ சுவிட்சில் கனெக்ட் ஆகிருக்கும். அந்த பிஓஇ சுவிட்சிலேருந்து ஒரு கேபிள் எங்கே போயிருக்கும்னா அங்கே இருக்கக்கூடிய என்விஆருக்கு போயிருக்கும். அந்த என்விஆருக்குள்ளே என்ன இருக்கும்னா ஹார்ட் டிஸ்க் இருக்கும். அந்த ஹார்ட் டிஸ்க்கை எடுத்து மானிட்டர் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சிசிடிவியோட நெட்வொர்க் கான்செப்ட்னு பார்த்தோம்னா, ஜென்ரலாக ஐபி அட்ரஸ் வச்சு யூஸ்ஃபுல்லாக எந்த ஒரு டிவைஸுக்குமே ஐபி அட்ரஸ் எப்படி கொடுப்பாங்கன்னா ஐபி அட்ரஸ் இருக்கும், கேட்வே இருக்கும், சப்நெட் மாஸ்க் இருக்கும். ஸோ அது நம்ம ஆஃபீஸில் கொடுத்துருப்பாங்க, அந்த ஐபியை வச்சு கான்ஃபிகர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஸ்டாண்டர்ட் ONVIF அப்படின்ற ஒரு கான்செப்ட் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து ஐபி கேமரா வந்து என்விஆருக்கு வந்து கம்பேட்டபுளாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ மொபைலில் யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி யூஸ் பண்ணோன்னா போர்ட் ஃபார்வர்டிங் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து க்ளவுடு மூலியமாக கூட இப்போ பண்ணலாம், P2Pன்னு சொல்லி கான்செப்ட் யூஸ் பண்ணுறாங்க. சரி, இந்த மொபைலில் வந்து நம்ம பார்க்குறதுக்கு சில ஆப் வேணும். அந்த ஆப் பேர் என்னென்னா HIK கனெக்ட்னு ஒன்று இருக்குது, GDMSSன்னு ஒன்று இருக்குது, IVMSன்னு ஒன்று இருக்குது, XMEYE அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது, அப்புறம் V380 அப்படின்ற சாஃப்ட்வேர் இருக்குது. ஓகே, இப்போ வந்து அடுத்து என்னென்னா இந்த CCTV install பண்ணுறதுக்கு சில பேசிக்கான விஷயங்கள் தேவை. அது என்ன அப்படின்னா கேமரா வந்து எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்க்கணும். அதாவது என்ட்ரியில் வைக்கணுமா எக்ஸிட்டில் வைக்கணுமான்னு பார்க்கணும். அப்புறம் கேஷ் கவுண்டரில் பார்க்கலாம், வைக்கலாம், வைப்பாங்க, பார்க்கிங்கில் வைப்பாங்க, ஸ்டேர் கேஸில் வைப்பாங்க, வேர் ஹவுஸ் இந்த மாதிரி இடத்துல வைப்பாங்க. சரி, இந்த சிசிடிவியை யூஸ் பண்ணுறதுக்கு, அதாவது செட்டப் பண்ணுறதுக்கு சில டூல்ஸ்லாம் நமக்கு வேணும் இல்லையா? அது என்னென்ன வச்சு பண்ணணும்னா மெயினாக ட்ரில் பாக்ஸ் வேணும், ட்ரில்லிங் மிஷின் வேணும், கிரிம்பிங் டூல் வேணும், BNC connector வேணும். அதுக்கப்புறம் வந்து லேண்ட் கேபிளை கிரிம்ப் பண்ணுற அந்த கிரிம்பிங் மிஷின் வேணும், டெஸ்டர் வேணும், அப்புறம் வந்து ஏறுறதுக்கு ஏணி வேணும். அதுக்கப்புறம் வந்து RJ45 connection அப்படின்னா, அதுக்கு RJ45 கனெக்ஷன்னா லேண்ட் கேபிள், அதாவது நியூ ஐபி கேமரா கொடுக்குறதுக்கு நம்ம RJ45 cable கொடுப்போம். ஸோ அந்த கேபிள் கொடுக்குறதுக்கு உள்ள சில கலர் கோட்ஸ்லாம் இருக்கும். அது என்ன கலர் கோட்ஸ்னால் T568B அப்படின்ற ஸ்டாண்டர்டில் பண்ணணும் நம்ம. அதாவது கலர் கோடுன்னு பார்த்தீங்கன்னா orange white, orange, green white, blue, blue white, green, அப்புறம் ப்ரௌன் ஒயிட், அப்புறம் ப்ரௌன் அப்படின்றதுல. சரி, ஓகே. இப்போ லாஸ்ட்டாக வந்து ஜென்ரலாக வந்து ஒரு கேமரா ஒர்க் ஆகலை அப்படின்ற என்னென்ன இஷ்யூஸ் வரும் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். இப்போ ஒரு வீடியோ வரலை அப்படின்னா என்ன பண்ணணும்னா, நம்ம செய்ய வேண்டிய வேலை கேமராவுக்கு இருக்கக்கூடிய பவர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். லைன் கேபிள் வந்து கரெக்டாக லூஸாக இருக்கா என்னன்னு செக் பண்ணணும். அப்புறம் வந்து உள்ள ஐபி அட்ரஸில் எதுவும் பிரச்சனையாக இருக்கான்றதை பார்க்கணும். ஓகே, இப்போ ரெக்கார்டு எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாங்க. ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, அந்த மாதிரி இந்த ரெக்கார்டு எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாங்க. ஆனால் பட் ரெக்கார்டு ஆகாமல் இருக்குது. அதுக்கு என்னென்ன காரணமாக இருந்திருக்கும்னா, ஒன்று ஹார்ட் டிஸ்க் வந்து ஃபார்மேட் ஆகியிருந்திருக்கலாம், இல்லை ஹார்ட் டிஸ்க் ஒர்க் ஆகாமல் இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த ஹார்ட் டிஸ்கோடைய டேட்டா வந்து இந்த குறிப்பிட்ட டைமிங்க்கு இதில் தான் இருக்கும் அப்படின்றது இருக்கும். இப்போ 1 மந்த்னா 1 மந்த் டேட்டா தான் இருக்கும். அந்த டேட்டா போய் பார்த்தோம்னா நமக்கு ரெக்கார்ட் ஆகிருக்காது. அப்புறம் வந்து night vision, suppose night vision not working அப்படின்னா என்ன பண்ணணும்னா, நம்ம செக் பண்ண வேண்டியது ஐஆர் உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அப்புறம் உள்ளே அந்த ரைட் ரெஃப்ளெக்ஷன் எப்படி இருக்கணும், கிளாஸ் வந்து நல்லா கரெக்டாக இருக்கா, டர்ட்டியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அழுக்காக இருந்தால் துடைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் ஐபி கான்ஃப்ளிக்ட் ஆகிருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்படி இருந்தால் ஐபியை சேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ வந்து வந்திருக்கு. இப்போ அட்வான்ஸாக வந்து பார்த்திங்கன்னா ஏஐ கேமராஸ்லாம் வந்துருச்சு. அது எதுக்குன்னா அந்த ஹியூமனை டிடெக்ட் பண்ணுறதுக்கு, அந்த பர்டிகுலராக அந்த ஹியூமனை டிடெக்ட் பண்ணும், வெஹிக்கிளை டிடெக்ட் பண்ணும். இந்த டிராஃபிக்லலாம் வந்து பார்த்தோம்னா கரெக்டாக அந்த வெஹிக்கிளை கண்டுபிடிக்குதுல்ல, அதெல்லாம் இப்போ வந்து ஏஐ கேமராஸ் தான் அந்த வேலையெல்லாம் பண்ணுறது. அப்புறம் ஃபேஸை ரெக்கக்னைஸ் பண்ணி கொடுக்குறது, அப்புறம் வந்து லைன் கிராசிங் அலர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்பர் பிளேட்டை கரெக்டாக செக் பண்ணுறது. இது பூரா மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஏஐ கேமரானாலே மனிதனுடைய வேலையை குறைச்சி அதை இன்னும் துல்லியமாக கொடுக்குறதுக்காக தான் இந்த ஏஐ கேமராஸ் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ முன்னாடி மாதிரி கிடையாது. நம்ம ஹார்ட் டிஸ்கில் தான் வாங்கி ஸ்டோர் பண்ணணும்லாம் இல்லை, இப்போ நம்ம க்ளவுட்லேயே ஸ்டோர் பண்ணிக்கிற ஆப்ஷன்ஸ்லாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த கேபிள்ஸ் பிஓஇ சுவிட்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் என்னென்ன இருக்குன்னா பிஓஇ, பிஓஇ ப்ளஸ்ஸு, இபிஓஇ அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 800 மீட்ரு வரையும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே. இப்போ வந்து இதில் என்னென்ன பிராண்ட் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கேட்பாங்கல்ல. இப்போ நீங்கள் கடைக்கு போகிறீங்க, எனக்கு இந்த பிராண்டு வேணும், அதில் நல்ல பிராண்டு இருக்கா, என்ன பிராண்டு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதில் என்னென்ன பிராண்ட் இருக்குன்னா ஹைக்விஷன் இருக்குது, டக்குவா இருக்குது, சிபி ப்ளஸ் இருக்குது, ஹனிவெல் இருக்குது, காத்ரேஜ் இருக்குது, போச் இருக்குது, யூனிவியூன்னு ஒரு பிராண்ட் இருக்குது, IMOU, EZVIZ அது வந்து வைஃபை கேமரான்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. ஓகே, இந்த மாதிரிலாம் இருக்குது. சரி, இப்போ எனக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷனுக்கு. இப்போ இந்த டிவிஆருக்கும் என்விஆருக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, டிவிஆர் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது பழைய technology for use for analog camera. என்விஆர்ன்றது IP. டிவிஆரில் வந்து கோஆக்சல் கேபிள் பண்ணுவாங்க, என்விஆரில் லேண்ட் கேபிள் யூஸ் பண்ணுவாங்க. எது கிளாரிட்டி சூப்பராக இருக்கும் அப்படின்னா என்விஆர் தான் சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பிஓஇனா என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு அந்த பிஓஇ ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு லேண்ட் கேபிள், அந்த கேபிள் பிஓஇ சுவிட்சில் கனெக்ட் ஆகி அது மூலயமா கனெக்ட் ஆகிருக்கும். சிம்பிள் கான்செப்ட், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ONVIFன்றது ஒரு common standard of IP camera கம்பேட்டிபிலிட்டிக்காக use பண்ணுற ஒரு இது. சரி, இப்போ ஓகே, இன்னொரு டவுட்டு. இப்போ வந்து ஒரு வீடியோ வந்து லேக் ஆகுது அப்படின்னா, லேக்னா தெரியும், சரியாக பர்ஃபெக்டாக இல்லாமல் வீடியோ வந்து ஒரு டைப்பாக போய்கிட்டு அப்படின்னா அது வந்து என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னா, நெட்வொர்க் சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை வந்து அந்த இடத்துல லோ பிட் ரேட்டாக இருக்கலாம், இல்லைன்னா ஸ்விட்ச் ஓவர்லோடராக இருக்கலாம், அதாவது சுவிட்சோட இயக்கம் அதிகமாக இருக்கலாம். ஓகே, அப்புறம் வந்து இந்த ஸ்டோரேஜ் எப்படி கால்குலேட் பண்ணுறதுனா, 1080 மெகா பிக்சல் அப்படின்னா 10 GB டே, அதாவது 10 GB வரையும் ஒரு நாளைக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து இது. Thank you.